வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல வந்து இலங்கையில ஒரு சமத்துவமான எல்லாருக்கும் சமமான ஒரு ஆட்சியை வழங்க போவதாக அனுர தெரிவித்து தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். அந்த ஆட்சி வந்து குறிப்பிடத்தக்க அளவு மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு போகின்றது. ஆனால் இந்த மாற்றங்கள் எல்லாம் வந்து இலங்கையில இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் ஒரே மாதிரி இருக்கிறான்னு கேட்டால் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, இலங்கையில் இருக்கிற எல்லா பகுதியிலும் ஒரே ஒரே மாதிரியான நில நிலைமையில இல்லை, ஒரே மாதிரியான நிர்வாக சீர்கேடுகளும் அங்க இல்லை. அதே போல ஒரே தன்மையான மக்களும் வந்து அந்த இடங்களில் இல்லை, வேற வேற மாதிரியான மக்கள் தான் இருக்கிறார்கள். உதாரணமா சொன்னால் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்துல வந்து இன்னும் அரசு துறையிலும் சரி வைத்திய துறையிலும் சரி நிறைய அளவில் வந்து சீர்கேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. மக்களும் வந்து பெருமளவில் பாதிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இன்று ஒரு செய்தி வந்து வந்திருக்கிறது, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இணையதளங்களில் வந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில கடமை நேரத்துல மருந்து வழங்குகின்ற ஊழியர்கள் இல்லாதால மருந்தை பெறுவதற்காக நீண்ட நேரமாக நோயாளிகள் காத்திருக்கின்ற ஒரு அவல நிலை தோன்றியதாக சொல்லப்படுகிறது. பலர் வந்து அதை அதை ஒரு வீடியோ எடுத்து வெளியில போட்டிருந்தார்கள் எல்லாத்தையும் பார்த்து. அப்ப இந்த நிலையில வந்து இது ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது. எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் ஒரு விடயம் சொல்லுவோம், என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இலங்கை முழுக்க வந்து ஒரே மாதிரியான ஒரு சம சமத்துவத்தை கொண்டு வர்றதை விட அதிகமாக சீர்கேடு சீர்கேடு இருக்கின்ற இடங்களான யாழ்ப்பாணம் அல்லது வடமாகாணத்தை வந்து இன்னும் கடும் கட்டுப்பாடுகளை வந்து அனுர அரசு கொண்டு வரதா, ஒரு அரசாங்கம் கொண்டு வரதா நல்ல சொல்லுவோம். இதுக்கு வந்து ஒரு நல்ல உதாரணம் சிங்கப்பூர்ல இருந்த Lee Kuan Yew. Lee Kuan Yew வந்து அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி சொன்னால், தான் வந்து எப்பவுமே வந்து அதாவது சிறுபான்மையினர் வந்து இறுக்கி பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது பெரும்பான்மையினர் வந்து பெருசா பிடிக்க தேவையில்லை, காரணம் எப்பவும் எங்களுடன் இருக்க போயிடுமா, சிறுபான்மையினர் தான் எங்களை விட்டு பிரிஞ்சு போறதுக்குரிய வாய்ப்பை வந்து பார்த்து கொண்டிருப்பார்கள், அல்லது அவைக்கு தான் கடுமையாக க பிடிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும் ஒரு இறுக்கத்தை. அப்ப அதால தான் வந்து எப்பவுமே தண்டை நாட்டின் சிறுபான்மையினத்தை வந்து மிக கவனமாக ஆர்வமாகவும் பார்த்து கொள்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இலங்கையை வந்து சிங்கப்பூர் ஆக்கணும் அப்படின்றத வந்து நிறைய நிறைய நாட்களாக வந்து இலங்கையில் இருக்கிற பெரும்பாலான மக்களுடையதும் பல அரச தலைவருடைய கனவாக இருந்தது. நிறைய பேர் அதை மேடை பேச்சுக்காக சொல்லியிருந்தாலும் உள்ளில வந்து மக்கள் வந்து அப்படி விரும்புகின்றார்கள். ஆனால் இதுக்குள்ள என்ன இந்த சிக்கல் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுதான். இப்ப இருக்கிற அரசும் வந்து ஒரே சமத்துவம், ஒரே மாதிரி எல்லாரும் சமம் அப்படின்னு தான் சொல்லினோம். ஆனால் இது சரியான இடங்களை பொறுத்த வரைக்கும் புள்ளிகள்னு தான் சொல்லுவோம். ஏன்னு சொன்னா இங்க ஏற்கனவே சொன்னதான், இங்க எல்லாரும் சமம் இல்லை. சில இடத்து மக்கள் சில டைப்பான மக்கள், உதாரணமா சிங்கள மக்களை சொன்னா கொஞ்சம் தமிழர்களை விட இல்லை யாழ்ப்பாணத்துல நாங்க பாக்குறதை விட பொறுப்பு வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அதாவது நிர்வாக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வேற பிரச்சனைகள் எல்லாத்திலும் வந்து ஓரளவுக்கு யாழ்ப்பாணத்தை விட பொறுப்பாக தான் இருப்பார்கள். அதாவது வடமாநிலத்தை விட பொறுப்பாக இருப்பார்கள். யாழ்ப்பாணம் வடமாநிலம் எல்லாம் வந்து இலங்கையின் நிர்வாக அரச அரச நிர்வாக கட்டமைப்புக்கு சரியான தூரத்தில் இருக்கிறதால இங்க இருக்கிற அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும் சரி, வேறு யாக்களா இருக்கட்டும் சரி, தங்கண்ட பாட்டுத்தான் வந்து அதிகமாக நடந்து கொள்கிறார்கள். இதுதான் வந்து ஒரு பெரிய சிக்கலை தோற்றுவிக்கிறது. அதே போல மக்களும் அந்த மாதிரி தான் இருக்கிறார்கள். அதாவது தங்கண்ட பாடலாம் இருந்து கொள்கிறார்கள். இப்படி தங்கண்ட பாடல எல்லாரும் இந்த டீமில் இருந்து கொள்ற ரெண்டு தரப்பும் இருந்து கொள்றபடினால தான் இந்த சரியான ஒரு சிஸ்டம் வந்து இங்க ஒழுங்கமைக்கப்படுறதில்லை. அவையும் தங்கண்ட இஷ்டம் இவையும் தங்கண்ட இஷ்டம்னு சொல்லி போய்க்கொள்ளுது. இந்த சமத்துவம் சரியானதெல்லாம் வந்து ஒரு வெறும் பேச்சளவுல தான் இருக்கும். ஆனபடினால அனுர அரசை பொறுத்த வரைக்குமே வந்து அந்த சமத்துவம், அந்த எல்லாம் சமமென்று கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னா எல்லா இடத்தையும் ஒரே அளவு எஃபோர்ட்டை போட்டு பிரயோசனம் இல்லை. இந்த மாதிரியான வடக்கு மாகாணங்கள், அதாவது தூரம் இருக்கிற வடக்கு மாகாணங்கள் அதிகமாக சீர்கட்டு ஏற்கனவே இருக்கின்ற வடக்கு மாகாணம், அதே போல மக்களுடைய அந்த இயல்பும் வித்தியாசப்படுற இவைகளுக்கு வந்து கூடின கவனம் வந்து அனுர அரசு செலுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அப்படி கூடிய அளவு செலுத்தி தான் இவர்கள் வந்து அந்த சரியான சமநிலைத்தன்மைக்கு வருவார்கள். இல்லைன்னு சொல்லி சொன்னா குழப்பி கொண்டு தான் இருக்க போறார்கள். இது உண்மையை சொன்னா ஒரு குழப்பம் என்று, அதாவது குழப்பவாதிகள் என்று கூட சில பேர் சொல்லுவார்கள். அது நூற்றுக்கு நூறு வீதம் பொருந்தும். நாங்களும் அதே தான் ஏற்றுக்கொள்கிறோம். இது சம்பந்தப்பட்ட உங்களோட கருத்துக்கள் இருந்தால் அந்த கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.